Hi friends, welcome back to Hami's kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப சிம்பிளான egg rice எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ஒரு egg rice செய்கிறதுக்கு முதல்ல ஒரு வானல் வச்சுக்கலாம். அதில் ஆயில் கொஞ்சம் சேர்த்துட்டு ஒரு 4 முட்டை உடச்சி ஊற்றிருக்காங்க. இது வீடியோ எடுக்க முடியல, அதனால் 4 முட்டை உடச்சி ஊற்றிட்டு அதில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், அப்புறம் பார்த்திங்கன்னா தனி மிளகாய் தூள் வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டு இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இது வந்து முட்டையை வந்து ஃபஸ்ட்டே ஃப்ரை பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா பின்னாடி அதுக்கு அந்த egg ரைஸில் போடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக தான். இப்போ வந்து இதை வந்து எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். அதே வாணலில் கொஞ்சோண்டு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் வந்து நான் வந்து சின்ன சின்ன பெரிய வெங்காயம் தான், அதை வந்து ஸ்லைஸ் பண்ணி போட்டிருக்கேன். அது வந்து லைட்டாக சாட்டேட் ஆனால் போதுங்க. இந்த மாதிரி ஒரு லைட்டாக கண்ணாடி பதம் வரும்போது ஒரு 3 பீன்ஸ் வந்து ரொம்ப பொடி பொடியாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே சேர்த்துக்கலாம். பீன்ஸும் வெங்காயமும் முதல்ல வந்து லைட்டாக ஒரு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் பீன்ஸ் ஏன்னா அப்படியே பச்சை பச்சையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக தான். இதில் தேவையான அளவுக்கு சால்ட்டு, தூள் உப்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு கேரட் வந்து நம்ம பெரிய ஸ்லைசர் இருக்கும் இல்லைங்களா, அதில் துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு கொஞ்சோண்டு புதினா இலை சேர்த்துக்கிறேங்க. இது வந்து ஃப்ளேவருக்காக தான். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாமே ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேப்சிகம் வந்து நான் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே இதோடு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது மூணுமே நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா சாட்டேட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த டைமில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம்னா, ஆல்ரெடி முட்டையை வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையுமே நம்ம இதோட சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு இது எல்லாமே ஒரு 2 நிமிஷம் வதங்குற மாதிரி கிளறி விட்டுக்கலாங்க. இப்போ வந்து நல்லா அந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். இது எல்லாமே ஈவன் ஆகட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி ஒரு 2 டம்ளர் அளவில் பாஸ்மதி ரைஸ் வந்து வடித்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 3/4 பதத்துக்கு வடித்து ஆற வச்சு எடுத்திருக்கேன். அதையுமே சேர்த்துக்கலாங்க. அதை நான் வீடியோ எடுக்கலை. இது எல்லாமே சேர்த்துட்டு இப்போ வந்து நல்லா எல்லாமே மிக்ஸ் ஆகுற மாதிரி இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பெரட்டி விட்டுட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வந்து நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு கிளறி விட்டுக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ வந்து உங்களுக்கு உப்பு, இது காரம் இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நான் காரத்துக்கு வேறு எதுவும் சேர்க்கலை. குடைமிளகாய், கேப்சிகமும் அந்த இது தனி மிளகாய் தூள் கொஞ்சம் சேர்த்தோம் இல்லைங்களா, அதுவுமே கரெக்டாக இருந்தது. அதனால் போதும் அந்தளவுக்கே. இப்போ வந்து நல்லா இந்த மாதிரி 4 நிமிஷம் கிளறி விட்டுட்டு இப்போ வந்து இறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சோண்டு பெப்பர் தூள் சேர்த்துக்கலாங்க. இது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், அதுக்காக தான் இந்த மாதிரி சேர்த்துட்டு இப்போ இறக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் கொஞ்சம் மல்லித்தழை மட்டும் தூவி இறக்கிட்டிங்கன்னா அவ்வளோதாங்க. ரொம்ப டேஸ்டியான சிம்பிளாக வீட்டிலே எப்படி செய்யலான்னு பார்த்தாச்சுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங். இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைமு லஞ்ச் பாக்ஸ்க்கு இல்லை சூடாக சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.